வணக்கம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பத்தூர் முத்தமிழ் நகர் பகுதி மக்களுக்காக புறம்போக்கு நத்தம் மேய்ச்சல் பகுதி வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு அரசு மாற்று இடம் வழங்கக் கோரி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பில் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு அம்பத்தூர் U. ஜெயமுருகன் அவர்கள் தலைமை வகித்தார். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் வழக்கறிஞர் க. சக்திவேல் அவர்கள் கலந்து கொண்டு அம்பத்தூர் முத்தமிழ் நகர் பகுதியில் மக்களுக்கு அரசு உரிய மாற்று இடம் அமைத்து தர வேண்டும் என்று கண்டன கோஷங்கள் எழுப்பி சிறப்புரை நிகழ்த்தினார்.
வீடு கோரிய ஆர்ப்பாட்டம்.
வீடு கோரி ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, மாற்று இடம் கொடு, மாற்று இடம் கொடு.
மாற்று இடம் கொடு, மாற்று இடம் கொடு, தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, ஏழை மக்கள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழை மக்கள் வயிற்றில் அடிக்காதே, தூங்காதே, தூங்காதே, தமிழக அரசே தூங்காதே, ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இழந்த இடத்தை மீட்ட ஆர்ப்பாட்டம்.
தூங்காதே, தூங்காதே, தமிழக அரசே தூங்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். இழந்த இடத்தை மீட்க ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, இடம் கொடு, இடம் கொடு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கள்ளிக்குப்பம் மக்களே வீடு கொடு, வீடு கோரிய ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வீடு கோரிய ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, இடம் கொடு, இடம் கொடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வீடு கொடு, வீடு கொடு. வீடு கோரி ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வீடு கோரி ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, மாற்று இடம் கொடு, மாற்று இடம் கொடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, மாற்று இடம் கொடு, மாற்று இடம் கொடு.
அதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாங்கள் பல்வேறு போராட்டம் ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் நடத்தி வருகின்றோம். ஆனால் அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆட்சி காலத்தில் அளித்த பட்டாவிற்கு இப்போதைய அரசு வீடு கட்டித்தர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துகிறோம். ஆனால் இதுவரை எந்தவித முயற்சியும் அரசு மேற்கொள்ளவில்லை. இந்நிலையில் இரண்டு மாத காலகட்டத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளதால் இப்பகுதி மக்களுக்கு உரிய முறையில் அரசு புறம்போக்கு நத்தம் மேய்ச்சல் பகுதி வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் அமைத்து அவர்களுக்கு வீடு கட்டித் தர வேண்டும். அரசு தவிர்க்கும் பட்சத்தில் அனைவரையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்று அவர் கூறினார்.
அம்பத்தூர், கள்ளிக்குப்பம், முத்தமிழ் நகர் உள்ளிட்ட தமிழ்நாட்டிலே தூர்ந்து போன நீர்நிலைகள், நகரமயமாக்கப்பட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள், நத்தம் புறம்போக்குகள், அரசு புறம்போக்குகளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட அந்த மக்களுக்கு அதே இடத்தில் வாழ்வதற்கான வீடுகளை, இடங்களை, நிலங்களை தமிழக அரசு ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவும், மேலும் இத்தகைய மக்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படும் போது அவர்களுக்கான மாற்று இட கொள்கையை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் மாற்று இடத்தை உடனடியாக அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்பதற்காகவும் வலியுறுத்தி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே தேசிய முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு எம் எல் ரவி அவர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இது ஆறு ஏழாவது போராட்டமாக இந்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் மக்களுக்காக தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நடத்தி வருகிறது. இது அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் உள்ளிட்ட தமிழ்நாட்டிலே இப்படி வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட அந்த மக்களுக்கு ஒரு நிரந்தரமான வாழ்வாதாரங்களை அதே இடங்களில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் மாற்றிட கொள்கையை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் தமிழக முதல்வரிடம் நேரடியாக நாங்கள் அளித்துள்ளோம். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாகவும் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் சங்கத்தின் சார்பாகவும் நேரடியாக வருவாய்த்துறை அமைச்சரிடமும் தமிழக முதல்வரிடமும் அளித்திருந்தும் கூட இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் இந்த தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேசிய மக்கள் கட்சித் தலைவர் எம் எல் ரவி, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி செயலாளர் வழக்கறிஞர் பி. சோபன் பாபு, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி மகளிர் அணி செயலாளர் திருமதி காஞ்சனா, தேசிய மக்கள் கட்சி தலைமை நிலைய செயலாளர் தனசேகரன், சென்னை மாவட்ட அமைப்பாளர் மகேஷ், முத்தமிழ் நகர் ரமேஷ், லீலாவதி மற்றும் அம்பத்தூர் பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.